வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசு வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். வள்ளியை வந்து கியூட்டாக அழகாக வந்து அலங்கரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனந்தி வந்து பேசுகிறாங்க, எனக்காக நீ அண்ணன்கிட்ட எதுவும் பேச வேணாம், நீ தான் என் வாழ்க்கையை வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டல, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, தயவு செஞ்சு வந்து அண்ணன்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம் சரியா அப்படின்னு சொன்னோன்னா அப்புறம் அண்ணன் வந்து வருத்தப்படும், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வந்து ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஆனந்தி வந்து க்யூட்டாக அழகாக வந்து ரெடி பண்ணணும், வா நான் வந்து ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஆனந்தி வந்து உட்கார வைக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வந்து பேச்சி அம்மா வந்து எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை, கண்டிப்பாக வந்து ஆனந்தி உன் பேச்செல்லாம் நான் கேட்கவே மாட்டேன், தயவு செஞ்சு இங்கேருந்து போமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து என்னது அம்மா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து இவங்களும் வராங்க. நம்ம ரேணுகாவும் அந்த இடத்துல. ரேணுகா வந்தோன்னே வந்து என்ன ஆனந்தி நீ என்ன கேட்குற, அத்தை வந்து ஏன் முடியாதுன்னு சொல்கிறாங்க. என்னது அத்தையா? இல்லை அவங்கள கூப்பிட்டு கூப்பிட்டு பழகிடுச்சா அதனால தான் சொன்னேன். என்ன பேச்சி அம்மா வந்து சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இப்போ ஃபஸ்ட் நைட் ஏற்பாடு வந்து பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு நம்ம வள்ளியும் வேலனையும் ரெடி பண்ணணும். வேலன் வந்து சட்டுன்னு ரெடி ஆகிடுவாங்க, வள்ளியை யாராவது ஒருத்தராவது ரெடி பண்ணணும். ஜானகி அம்மா இருந்திருந்தாங்கன்னா அந்த அவங்க பொறுப்பாக சூப்பராக வந்து பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து யார் இருக்கா, அம்மா முடியாதுன்ட்டாங்க, சரி நான் வந்து அலங்காரம் பண்ணுறேனே அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஏற்கனவே உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து கோவத்தில் இருக்காங்க, இப்போ இது வேறையா, வள்ளி வந்து சந்தோஷப்படுறத நான் பார்க்கணும், ஏன்னா அவள் வாழ்க்கையில் வந்து சிரிக்கவே முடியாது, அதுக்கேற்ற மாதிரி நான் திட்டம் போடுவேன் அப்படின்னு சொல்லும்போது சரி நீயும் வா அப்படின்னு சொன்னேன். இரு எனக்கு கேட்ட மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் நிறையா வந்து வச்சுருக்கேன், அதை போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு மாடிக்கு வேக வேகமாக வந்து போகிறாங்க. எதுக்குடி மேக்கப்லாம் எடுத்துகிட்டு போகிற, வள்ளிக்கு மேக்கப் போடணுமா எதுக்கு அப்படின்னு சொல்லும்போது சாந்தி முகூர்த்தம் வச்சுருக்காங்க, நீ ஏன் வந்து மேக்கப் போட்டு அவளை வந்து ரூம்குள்ளே வந்து அமுச்சு வைக்க போறியா அப்படின்னு சொன்னோன்னே கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா, ஏய் என்ன சொல்லிகிட்டு இருக்கேன்னு சொல்லி பக்கத்தில் இருக்க பீங்கானை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. இந்த உடைக்கிற குணத்தை விட மாட்டியா? நான் வந்து அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக போகல, அவங்க ரெண்டு பேரையும் வந்து பிரச்சனை பண்ணி வம்புழுக்கணும்னு போகிறேன், இதெல்லாம் சொன்னால் உனக்கு புரியாது. ஏய் வேணாண்டி, அவங்க எப்படியாவது போட்டோம், நீ உன் வாழ்க்கையை பாரு, அப்படியெல்லாம் விட முடியாது, அவன் எனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுருக்கான், அவனை நான் உண்டு இல்லைன்னு ஆக்குவேன், அவன் பக்கத்தில் இருந்து அவனை நான் உண்டு இல்லைன்னு ஆக்கணும், ஏன்னா என் கழுத்தில் தாலி கட்டுவான்னு நினச்சி நான் சந்தோஷமாக இருந்தால் அவன் இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கான்ல, அவனை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசிட்டு அவளை தான் யார் கேட்டாலும் வந்து தடுக்க முடியாதுல்ல விடுமா அப்படின்னு சொன்னோன்னே அப்பா அப்படி சொல்லுங்கள் அம்மாட்ட சொல்லி வைங்கன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. உடனே வந்து கண்ணாடியில் பார்க்குறாங்க. சாரி ரேணுகா, வேலன் வந்து இது மாதிரி பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாத்தையும் செஞ்சதும் இல்லாமல் இப்போ மன்னிச்சிருன்னு சொல்லிட்டா எல்லாமே வந்து போயிடுமான்னு ரேணுகா மனசில் நினச்சிட்டு அந்த இடத்துல வந்து பள்ளி வந்து கேட்குறாங்க, மன்னிச்சிருன்னு சொன்னோன்னே, ஆ இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, வேலன் வந்து முன்கூட்டியே என்கிட்ட இது எல்லாம் சொல்லி தான் செஞ்சான், இருப்பினும் என் மனசு கொஞ்சம் கேட்கல, அதனால தான் எங்கள் அப்பா அம்மா வந்து நீ செஞ்சது முட்டாள்தனம்னு சொன்னோன்னே என்னையும் மீறி நானும் வந்து வருத்தப்பட்டுட்டேன், வேலனையும் நான் வந்து ஒன் சைடாக வந்து லவ் பண்ணியிருக்கேன் போல இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, உனக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தர வேண்டியது ஏன் பொறுப்பு. ஓ, என் வாழ்க்கையை வந்து இல்லாமல் ஆக்கிட்டு இப்போ நீ என்ன வந்து சமாதானம் பண்ணிக்கிட்டு இருக்கியா, எனக்கா ஒரு உதவி பண்ணணுமா அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து கேட்குறாங்க ரேணுகா கிட்ட. கார்த்திகிட்ட நீ தான் பேசி இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும், அதாவது நான் மட்டும் தனி தனியாக வந்து நிற்கணும், நீங்கள் எல்லாரும் ஜோடியாக நிற்கணுமா அப்படின்னு சொல்லி வாய் வார்த்தையாக வந்து கேட்டோன்னே, இல்லை ரேணுகா மன்னிச்சிருங்கிற மாதிரி ஆனந்தியும் வந்து கேட்குறாங்க. ஏய் நான் சும்மா காமெடியாக வந்து கேட்டேன், இவங்க வாழ்க்கையில் எனக்கும் வந்து அக்கறை இருக்குல்ல, நானும் எங்கள் அண்ணனும் எப்படிப்பட்டவங்க தெரியுமா, ஃப்ரெண்ட்ஸாக தான் பழகியிருக்கோம், கண்டிப்பாக இந்த விஷயத்தை பற்றி எங்கள் அண்ணன்ட்ட வந்து பேசணும்னு சொல்லி சம கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. வா உனக்கு மேக்கப் போடுவேன்னு சொல்லி மேக்கப் போட்டுட்டு அப்படியே வள்ளி மாட்டுக்கும் வந்து ரெடி ஆகிட்டு அந்த ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. பால் சொம்போட போகிறாங்க போல இருக்குது. வேலன் மட்டும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப அவங்க வந்து வள்ளியும் வந்து பார்க்குறாங்க. சரி மேடம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மேலே தூங்குங்க, நான் எப்போதும் போல் கீழே தூங்கிக்கிறேன், எத்தனை படத்துலலாம் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது எந்திரிக்க பார்க்குறாங்க. உடனே வந்து வள்ளி வந்து கையை பிடிச்சி இழுத்து பக்கத்தில் வந்து உட்கார வைக்கிறாங்க. என்னடா நீ இவ்வளோ நல்லவனா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மேடம் நமக்குன்னு ஒரு கடமை கண்ணியெல்லாம் இருக்குல்ல, ஏன்னா கண்டிப்பாக ரேணுகாவோட வாழ்க்கையும் ஆனந்தியோட வாழ்க்கையும் சரி செய்யணும், கார்த்தி மனசை வந்து கொஞ்சமாவது மாற்ற முயற்சி பண்ணணும், அதுக்கு ரேணுகா கிட்ட நான் ஆல்ரெடி வந்து பேசிட்டேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் என்னை விட நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கீங்க போல இருக்குது, பின்ன ஆனந்தியோட வாழ்க்கையை வந்து சரி பண்ணாதானே நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியுங்கிற மாதிரி ரொமான்டிக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அது என்னமோ வாஸ்தவம் தான். ஏன் ஆனந்தி வந்து ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா தெரியும், எனக்காக கார்த்தியை வந்து விட்டு கொடுக்குற மாதிரி பேசினாலும், ஆனால் நம்ம அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, ஒரு அண்ணனா ஒரு அண்ணியா நம்ம காரியத்தை வந்து கண்ணும் கருத்துமாக வந்து நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், அதை மட்டும் நிப்பாட்டக்கூடாது, ரேணுகாக்கும் ஒரு நல்ல வரனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். சரி மேடம் ஓகே என்னால் புரிஞ்சுக்க முடியுதுங்கிற மாதிரி பேசும்போது அப்படியே வேலன் மாட்டுக்கு ஏஞ்சி போலான் இருக்கிறப்ப அப்படியே கன்னத்தில் வந்து முத்தம் கொடுக்குறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே வந்து நிம்மதியாக சந்தோஷமாக வந்து ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க நைட்டு ஃபுல்லாக. நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அவங்க துண்டை கட்டிட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே வந்து வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும் வந்து பேசுகிறாங்க. பார்த்தா இது எல்லாம் வந்து ரஞ்சித்தோட கனவு போல இருக்குது. அவங்க வந்து டக்குன்னு வந்து எந்திரிக்கிறாங்க. அச்சோ முதல்ல அம்மா கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. அம்மா சாப்பிட்டோன்னு வந்து தூங்கிட்டோம்மா, வள்ளியும் வேலனும் எல்லா பிரச்சனையும் வந்து சமாதானம் ஆகி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிற மாதிரி கனவு வந்துருச்சுமா, நடந்துருமா, ஏண்டா சாப்பிட்டோன்னு தூங்குறியா, எப்பட்றா உன்னால் தூங்க முடியுதுன்னு சொல்லி ரஞ்சிதா கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. என்னப்பா பண்ணுறது, எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு அதனால தான் தூங்கிட்டேங்கிற மாதிரி சமாதானம் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. நீ வேணா தூங்கலாம், ஆனால் இந்த வேதனாகி என்னைக்கு தூங்க மாட்டா, நம்ம நிம்மதியை இல்லாமல் ஆக்கிட்டா வள்ளியும் வேலன் ஜானகிலேருந்து எல்லாரும் சேர்ந்து இப்போ அவங்க நிம்மதி இல்லாமல் ஆக்குறது தான் இந்த வேதநாயகியோட திட்டமே. அங்கே எதுவுமே வந்து நல்லா நடந்துடாது, எல்லாத்துக்கும் நான் ஆப்பு வைக்கிற மாதிரி திட்டம் போட்டு வச்சுட்டேன். அப்படியாம்மா, இப்போதாம்மா என் மனசுக்கு வந்து நல்லபடியாக இருக்குது, இந்த திட்டத்திலேயாவது நம்ம ஜெயிச்சிருவோமா அப்படின்னு சொல்லும்போது முறைக்கிறாங்க. சாரிம்மா ஏதோ கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரெண்டு பேரும் செம காமெடியாக வந்து யோசிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து ஸ்ருதி கேட்டு அவங்க வந்து திட்டத்தை வந்து முறியடிப்பாங்களா, வேலனுக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்லுவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.